RITA RECIPES சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 100 கிராமே வந்துட்டு 130 ரூபா 140 ரூபான்னு சொல்லக்கூடிய பன்னீரை வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் வந்துட்டு ஃபுல் க்ரீம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஆரோக்கியா அதே மாதிரி டோட்டலாக எது இருந்தாலும் ஒரு அரை லிட்டர் வந்துட்டு ஃபுல் க்ரீம் மில்க்கை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அது பொங்கி வர நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒயிட் வினிகர், எந்த ஒரு ஃப்ரூட்டும் இல்லாத வினிகர் இருக்குது இல்லைங்களா, அந்த வினிகரை வந்துட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை வந்துட்டு நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் மல்லிகை கடையிலலாம் இருக்கும். ஒரு 20 ரூபாலேருந்து 25 ரூபா தான் இருக்கும் இந்த half litre vinegar bottle. So இதை எடுத்துகிட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். கொதிக்கிற பாலில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா பால் வந்து திரிஞ்சிரும். அந்த பாலை எடுத்து நம்ம வந்து நல்ல துணி போட்டு வடிகட்டிக்கலாம். ஒரு கிண்ணம் அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு க்ளீனான துணி போட்டு இந்த திரிஞ்ச பாலை வந்து வடிகட்டிக்கங்க. வடிகட்டினோடனே நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து கொஞ்சம் சேர்த்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம அந்த திரிஞ்ச பாலில் வந்து அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி கழுவுறோம் அப்படின்னா, நம்ம வினிகர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஸ்மெல்லு இருக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் மட்டும் கழுவுறோம். அடுத்தது நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக எவ்வளோ டைட்டாக முடியுமோ அவ்வளோ டைட்டாக வந்துட்டு அந்த துணியை இறுக்கிடுங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த மீதி இருக்கிற எக்ஸஸ் தண்ணியெல்லாம் வந்துட்டு வெளியே வந்துடும். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு நீங்கள் ஒரு கம்பிலையாவது தொங்க விட்டுடலாம். இதே இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வச்சு அது மேலே வெயிட் வச்சு விட்டுடலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு பன்னீர் எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இந்த பன்னீர் வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து நல்லா உதிரி மாதிரி ஆக்கிக்கலாங்க. உதிரி மாதிரி ஆக்கிட்டு அதை நம்ம மாவு பிசைகிற அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் எப்படி பிசையணும் அப்படின்னா, நம்ம உள்ளங்கை வச்சு அழுத்தி பிசையணும், சரிங்களா? அப்போ தான் பன்னீர் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா அதே மாதிரி அழுத்தி பிசைங்க. அப்போ வந்துட்டு நல்லா பன்னீர் வந்துட்டு செம்ம சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு ஃபுல்லாக பிசைஞ்சாச்சு. ஸோ இப்போ இருக்கிற அந்த பேலன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்டு உருண்டை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நான் வந்துட்டு ஒரு ஸ்கொயர் மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். ஸ்கொயரோ இல்லை ரெக்டாங்கிளாவோ நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம க்யூப் போட போகிறோம், பீஸ் போட போகிறோம், அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இது பாருங்கள், பன்னீர் வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து பீஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ அதில் பீஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாகவும் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா கொஞ்சம் பெருசாகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கிடைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா பிசையணும். அதனால தான் நான் வந்துட்டு டைம் எடுத்து பிசைங்கன்னு சொன்னேன். ஸோ இந்த மாதிரி க்யூப் மாதிரி அப்போ தான் கிடைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பன்னீர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த homemade paneer செய்யறதுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 45 மினிட்ஸ், 45 நிமிஷம் தான் ஆச்சு. ஸோ சூப்பரான homemade paneer வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.